தீபாவளிக்கு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா Rava ladoo. ஆனால் நிறைய பேருக்கு Rava ladoo பிடிக்கிறப்ப அந்த ரவுண்டாக லட்டு பிடிச்சி தட்டில் வச்சோடனே உடஞ்சி போயிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, பால் சேர்த்து அடை மாதிரி தட்டி அதை தோசை தவாவில் போட்டு திரும்பவும் மிக்சியில் போட்டு சர்க்கரை சேர்ப்பாங்க. இல்லைன்னா சர்க்கரை பாகு வச்சு கிளறுவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு வாரம் கூட நல்லா இருக்காதுங்க. அதனால் ட்ரெடிஷ்னல் மெத்தடாக ரவையை வறுத்துக்கலாம், சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாம், பதமான அளவு நெய்யை சூடுபடுத்தி அது எப்படி மிக்ஸ் பண்ணி லட்டு பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி லட்டு பிடிக்கிறப்ப கொஞ்சம் கூட உங்களுக்கு உடஞ்சி போகாது, ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்கு ஒரு கப்பு ரவை, சன்ன ரவை எடுத்துக்கலாம். பெரிய ரவையாக இருந்தால் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் கம்மியாக சர்க்கரை எடுத்துக்கணும். அரை கப்புக்கு நெய் எடுத்துக்கணும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, முந்திரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பிஸ்தா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணுங்க. இது தனியாக வச்சிடலாம். அடுத்தது எடுத்து வச்ச நெய்யில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து முதல்ல பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துட்டு ரவையை பொன்னிறம் வரக்கூடாதுங்க, ஆனால் ரவை நல்லா பொரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு பெரிய ரவை, உப்புமா செய்யக்கூடிய ரவை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு மூணு நாலு செகண்ட் ஓட்டிட்டிங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். இதை ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாதுங்க. ரவா லட்டுங்கிறது சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் அந்த ரவை கொஞ்சம் நர நரன்னு தட்டுப்படணும். ஆனால் அதே சமயத்தில் நல்லா வெந்திருக்கணும். பாருங்கள், ரவை முழுக்க நல்லா வெள்ளையாக பொரிஞ்சிருக்கு. இந்த அளவு நம்ம வறுத்தா போதும். இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். வாணலி நல்லா சூடு இருக்கும். இந்த மாதிரி ரவை வறுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இப்போ பொடிச்சு வச்ச அந்த சர்க்கரையும் சேர்த்துட்டா சர்க்கரை நல்லா சூடுபட ஆரம்பிச்சிடும். ரவையோடு நல்லா மிக்ஸ் ஆகும். வாசனைக்கு எடுத்து வச்ச ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்புலேருந்து கீழே இறக்கிடலாம். நல்லா சூடு இருக்குது இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம், நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ண போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சூடான ரவையும் சர்க்கரையும் மிக்சி ஜாரில் பாதி அளவு எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே ஒரு சின்ன வாணலி போட்டுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை முதல்ல சூடுபடுத்தணும். எந்த அளவுக்கு சூடுபடுத்தணும் அப்படின்னா நல்லா நெய் உருகிட்டு கொஞ்சம் ஸ்பூனாலே எடுத்து இந்த ரவை மேலே விட்டிங்கன்னா ரவை பொரியணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். புகை வர அளவுக்கு நம்ம நெய்யை காய்ச்சக்கூடாதுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தப்புறம் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஒரு மூணு முறை நாலு முறை நம்ம இந்த ரவையும் சர்க்கரையும் நல்லா பைண்ட் பண்ணிட்டா உங்களுக்கு லட்டு பிடிக்கிற மாதிரி வரும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இது சூடாக இருக்கிறப்ப பொரிச்சு வச்ச முந்திரி பருப்பு, பிஸ்தா இருந்தால் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவு சூடு இருக்கிறப்பயே நமக்கு Rava ladoo எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரவா மிக்ஸை எடுத்து முதல்ல டைட்டாக பிடிச்சிட்டு அப்புறம் போலாக உருட்டிங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். சூடு ஆறினப்புறம் நல்லா செட் ஆகிடும். இது கண்டிப்பாக உங்களுக்கு உடையாது, ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல் வீடியோடைய லிங்க் தரேன், அதையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த Rava ladoo செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.